கவர்மெண்ட் என்ன செய்யணும்? இந்த மக்களையும் கரிப்பூர் விமான விபத்திலையும் அந்த பெட்டிமுடி சம்பவத்திலையும் நடந்த மாதிரி இல்லாமல் இவர்களும் எங்களுடைய மக்கள் தான், இவர்கள் எங்களுடைய பிள்ளைகள் தான். என்ன செய்யணும்? இந்த அரசாங்கம் நடத்தும் போது அன்வர் பாலசிங்கம் சொந்த ஊரில் மாடு மேய்ச்சிட்டு இருப்பார். மாடு மேய்ப்பேன். படித்தது MA, MPhil, BEd ஆனாலும் அடிப்படையில் நான் ஒரு விவசாயி. என்னுடைய மனைவி ஒரு கவர்மெண்ட் டீச்சர், என்னுடைய மகள் ஒரு போஸ்ட் மாஸ்டர். இருந்தாலும் கூட நான் என்ன செய்வேன், இந்த கேரளா கவர்மெண்ட் ஒரு முடிவெடுத்து இடுக்கி ஜில்லாவில் வாழக்கூடிய தமிழ் மக்கள்லாம் என்னுடைய மக்கள், நான் உங்களை சமமாக பார்க்குறேன்னு சொல்லி என்ன அறிவிக்கும்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், இந்த போராட்ட களத்தில் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் எல்லாம் 10 10 மாடை லோன் போட்டு வாங்கி நாங்கள் மாடு மேய்க்க போயிடுவோம். அதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஒரு விவசாயி மாடு தான் மேய்க்கணும் இல்லையா? அந்த படித்த பட்டம், முதுகலை பட்டத்தெல்லாம் என்ன செய்வேன், ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு ஆடு மாடு கோழி மேய்ச்சிட்டு இருப்பேன் நான். சரிதானே? சண்டை போட நேரம் இல்லை எனக்கு. என்ன, குடும்பத்தினுடைய பெரும்பாலான நேரங்களை இந்த முல்லைப்பெரியார் போராட்டத்துக்காக தான் செலவு பண்ணியிருக்கேன். என்னுடைய அரசாங்க வேலை வந்ததை கூட நான் என்ன செய்யலை, ஏற்றுக்கிற முடியலை. இந்த போராட்டக்களை என்ன செஞ்சது, என்னுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்தா கூட சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு கேட்டால் மாடு மேய்க்கிறதுக்கு நான் போயிடுவேன். எனக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இருக்காங்க. சரிதானே? அப்போ இந்த அரசாங்கம்